இந்த நாள் இனிய நாளாகட்டும். நெருப்பு, ஒரு சின்ன நெருப்பு என்ன பண்ணுச்சுன்னா, அதை அப்படியே விட்டுட்டோம்னு சொன்னா காட்டையே கொளுத்தி விடும். இன்னைக்கு என் கையில இருக்கிற இந்த தீப்பெட்டி, இந்த எரிகிறது வந்து இது அணைந்து போகலைன்னு சொன்னா என்ன ஆகும்? அது அப்படியே பரவி எல்லா இடங்களிலும் அந்த தீயானது பரவிவிடும். இதே போலதான் நாக்கு, நாக்கும் நெருப்பு போல. நம்ம சொல்லுகிற சொற்கள் அநேகருடைய மனதை காயப்படுத்துவது மாத்திரமல்ல, அது என்ன சொன்னா அநீதி நிறைந்த உலகம் சொல்லி வேதம் சொல்லுது. எப்படி இந்த நெருப்பை பரவ விடாம நம்ம தடுக்கிறோமோ அதே போலதான் நம்முடைய நாவையும் நாம் கட்டுப்படுத்த வேண்டும். நாவை கட்டுப்படுத்தலைன்னு சொன்னா அது பொல்லாங்கானதும் சாவுக்கேதுவான விஷம் நிறைந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ இந்த நாவை நம்ம கட்டுப்படுத்துவோம். அநேகரை நண்பர்களாக ஆக்கிக் கொள்வதற்கு இந்த நாவை கட்டுப்படுத்துறோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில அநேகர்கள் நமக்கு நண்பர்களாக காணப்படுவார்கள். அநேக நண்பர்களை சம்பாதிப்போம். God bless.
New Beginning Ministries.